ஒரு கிலோ ஜாதிக்காய் வச்சுருந்தா நீங்கள் வந்து ஆம்ஸ்டர்டாமில் ஒரு வீடு வாங்கலாமா நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. அவ்வளோ காஸ்ட்லியான ஸ்பைஸாக nutmeg இருக்குது.
மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி கிடக்கும் ஜாதிக்காய் பொள்ளாச்சியின் அடையாளமாகவும் அயல்நாட்டில் விரும்பி வாங்கும் பொருளாகவும் மாறி வருகிறது.
பொள்ளாச்சியில் விளையக்கூடிய ஜாதிக்காய்க்கு வந்து இந்த கிளைமேட்டிக் ஃபேக்டர்ஸ்னால என்ன ஆகுதுன்னா, we are able to produce the very high quality nuts. இப்போ ஒன்லி கிராப் ஸ்பைஸ் கிராப் வந்து ரெண்டு ப்ரொடியூஸ் கொடுக்குறது வந்து nutmeg மட்டும்தான். ஒன்று வந்து நட்டு, இன்னொன்று வந்து மேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜாதி பத்திரி.
கடந்த காலங்களில் பொள்ளாச்சியிலிருந்து விற்கப்பட்ட ஜாதிக்காய் அடிமட்ட விலைகளில் விற்கப்பட்டது. வியாபாரிகள் நிர்ணயிக்கும் விலைகளுக்கே விவசாயிகள் விற்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்ட ரஞ்சித் போன்ற விவசாயிகள் தங்களுக்கென்று விவசாயிகளின் கூட்டுறவை உருவாக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஒருங்கிணைத்து ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியை உருவாக்கியுள்ளனர்.
முன்னாடினா எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வியாபாரிகள் வந்து வீடு வீடாக வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்மக்கிட்ட ஒரு ரேட்டுமே மற்ற விவசாயிகிட்ட ஒரு ரேட்டும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அது வந்து காமனான ரேட்டாக நாங்கள் வந்து விவசாய அமைப்பு மூலிமா இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
அந்த எல் எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் ஒரே ரேட்டுங்கிறப்போ ஒவ்வொரு ஃபார்மர்ஸ்க்கும் நம்ம எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம அவங்க வாழ்க்கையில் அவங்க பொருளாதாரத்தில் பண்ணியிருக்கோங்கிறத மெஷர் பண்ண முடியும்.